Welcome to T N P S C maths. நான் உங்கள் ஜெயபால்.
நம்மளுடைய சாய்ஸ் அகாடமிலேருந்து ரீசெண்டாக மாடல் டெஸ்ட் ஒன்று நடந்தது. இதில் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு டாபிக் கவர் பண்ணியிருந்தாங்க. தனி வட்டி, கூட்டு வட்டி, நேரம் மற்றும் வேலை. ஸோ இந்த மூணு டாபிக் கவர் பண்ணியிருந்தது. மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினில் வழக்கம் போல் நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து இரநூறு வரைக்கும் உள்ள அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின் மேக்ஸ் கொஸ்டின். இதில் மூணு பார்ட்டாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். மூணு பார்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தாறுலேருந்து நூற்றி எண்பத்தி மூணு இந்த கொஸ்டின் வரைக்கும் உள்ளது தனி வட்டி. ஓகேங்களா? தனி வட்டி, இந்த தனி வட்டி கொஸ்டின்ஸ் ஒரு பார்ட்டாகும். அடுத்தது நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? இது கூட்டு வட்டி. ஓகேங்களா? இது கூட்டு வட்டி. இந்த கூட்டு வட்டி ஒரு பார்ட்டாகும். அதுக்கடுத்தது நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து இரநூறு. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் நேரம் மற்றும் வேலை. ஓகேங்களா? மொத்தத்துக்கு இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின் தனி வட்டியிலேருந்து எட்டு கணக்கும், கூட்டு வட்டியிலேருந்து ஒன்பது கணக்கும், நேரம் மற்றும் வேலை இதுலேருந்து எட்டு கணக்கும், மொத்தம் இருபத்தஞ்சு கணக்கு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதற்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தனி வட்டி கான்செப்ட் நூற்றி எழுபத்தி ஆறாவது கொஸ்டின்லேருந்து நூற்றி எண்பத்தி மூணாவது கொஸ்டின் வரைக்கும். நூற்றி எழுபத்தி ஆறாவது கொஸ்டின் கவனிங்க. அனிதா என்பவர் பதினைந்து சதவீத வட்டி வீதத்தில் ரூபாய் ஐயாயிரத்தை கடனாக பெறுகிறார். இரண்டு வருட முடிவில் அவர் செலுத்தும் வட்டி தொகை எவ்வளோ அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது தனி வட்டி கான்செப்ட் தான். ஓகேங்களா? இப்போ தனி வட்டி கான்செப்டில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பதினஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க. அசல் வேல்யூ ஐயாயிரம் கொடுத்துட்டாங்க. இரண்டு வருட முடிவில் அவர் செலுத்தும் வட்டி தொகை எவ்வளோ அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை ரொம்ப சிம்பிளாகவே ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு சதவீதம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு இப்போ பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வரும்? முப்பது பர்சன்டேஜ் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஐயாயிரத்துலேருந்து முப்பது பர்சன்ட் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சாவே டேரெக்டாக அதோட வட்டி அமௌண்ட் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது தனி வட்டிக்குரிய ஷார்ட்கட் தான். ஓகே, இப்போ இதில் என்ன பண்ணுவோம்? ஐயாயிரத்தை முப்பது சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஐயாயிரத்தில் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம்னா இதுதான் பத்து சதவீதம். இப்போ நம்ம இன்ட்டு மூணுன்னு பண்ணோம் அப்படின்னா முப்பது சதவீதம் கிடச்சிருமா? அதே போல் இதே இன்ட்டு மூணுன்னு பண்ணிடுவோம். அப்போ ஐநூறு இன்ட்டு மூணு ஆயிரத்தி ஐநூறு. அப்போ இதுதான் அதற்கான வட்டி ச வட்டி அமௌண்ட்டு. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடில் போட்டாலும் இது ஆர் வேல்யூ, இது பி வேல்யூ, இது என் வேல்யூ. ஓகேவா? ஸோ இதுலேருந்து பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் போட்டாலும் நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அமௌண்ட் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நூற்றி எழுபத்தி ஏழாவது கொஸ்டின் கவனிங்க. ஸோ இதை கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஒருவர் ரூபாய் ரெண்டாயிரத்தி அறநூறை மூன்று வெவ்வேறு பகுதிகளாக நாலு சதவீதம், ஆறு சதவீதம் மற்றும் எட்டு சதவீத தனிவட்டி வீதத்தில் முதலீடு செய்கிறார். ஒரு வருட முடிவில் மூன்று வகையான தொகைகளுக்கும் ஒரே அளவிலான தனிவட்டி பெறுகிறார் எனில் நாலு சதவீத வட்டி வீதற்கும் நாலு சதவீத வட்டி வீதற்கு செய்த முதலீடு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன பண்ணால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது ரெண்டாயிரத்தி அறநூறுங்கிற அமௌண்ட்டை மூணு பார்ட்டாக பிரிச்சிடுறாங்க. இப்போ அந்த மூணு பார்ட் எவ்வளோங்கிறது தெரியாது. அதை என்னென்னு எடுத்துக்கிறோம்? எக்ஸு, ஒய், இசட்னு எடுத்துக்கிறோம். ஓகே, மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ இதில் என்ன, ஃபஸ்ட்டு எக்ஸுங்கிறதுக்கு நாலு சதவீதம், ஒய் அப்படிங்கிறதுக்கு ஆறு சதவீதம், இசட்டுக்கு வந்துட்டு எட்டு சதவீத வட்டி வீதம். ஓகேவா? இதில் காலம் பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the year அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்களா, அதாவது ஒரு வருட முடிவில். அப்போ இதில் காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ இதில் அடுத்து கொடுத்துருக்க ஹிண்ட் என்னன்னு கவனிக்கணும். மூன்று அளவிலான தொகைகளுக்கும் ஒரே அளவிலான தனி வட்டி பெறுகிறார். ஓகேவா? சப்போ இது கிடைக்குரிய வட்டியும் இது கிடைக்குரிய வட்டி இது கிடைக்குரிய வட்டி மூணுக்குமே சமமாக தான் இருக்கும். ஓகே, அதான் இந்த இங்கே கொடுத்துருக்க பாயிண்ட்டை நம்ம கவனிக்கணும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதுல இருந்து மூணு வட்டியுமே சமம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா, இப்போ இருந்து நீங்கள் யோசிக்கலாம். ஓகேவா? என்ன பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், இதான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு. So P N R divided by hundred இது மொத அமௌண்ட்டுக்கு ஈக்குவல் டு அடுத்தது ரெண்டாவது பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் இது ரெண்டாவது அமௌண்ட்டுக்கு, அடுத்தது P N R divided by hundred. Okay, இது மூணாவதுக்கு. ஓகேவா? ரைட். இப்போ இதில் வேல்யூலாம் சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கு வந்து இதுதான் பிரின்சிபல் அமௌண்ட்டு, இது ஆர் வேல்யூ, இது என் வேல்யூ. சப்ஸ்டிட் பண்ணுங்க. எக்ஸ் இன்ட்டு என் வேல்யூ ஒன்று தான், அடுத்து ஆர் வேல்யூ நாலு சதவீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். அடுத்து செகண்ட் பார்ட்டுக்கு என்ன அமௌண்ட் வந்துட்டு ஒய், என் வேல்யூ ஒன்று தான், ஆர் வேல்யூ ஆறு சதவீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். அடுத்தது இசட்ங்கிறது பிரின்சிபல் அமௌண்ட்டு ஒரு வருஷம் எட்டு சதவீத வட்டி வீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா? இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். எல்லாத்துலையுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த நூறு அப்படிங்கிறது கேன்சல் ஆயிரும். அப்போ ரிமைனிங் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் எக்ஸ் அப்படின்னு இருக்கும், அடுத்தது சிக்ஸ் ஒய் அப்படின்னு இருக்கும், அடுத்து எயிட் இசட் அப்படின்னு இருக்கும். ஓகே, எதை ரெண்டை நீங்கள் கம்பேர் பண்ணாலுமே அதை அந்த ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணாலுமே ரிமைனிங் பார்ட்டு அந்த மேலே இருக்க பார்ட்டு தான் வரும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ஒரு பார்ட்டு கிடச்சிருக்கு. இப்போ இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது மொத்த அமௌண்ட்டை இந்த மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்களா, மொத்த அமௌண்ட்டை இந்த மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. அப்போ அந்த மூணு பார்ட்டை கூட்டணும் அப்படின்னா மூணு பார்ட்டையும் கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தான் கிடைக்கும், ரெண்டாயிரத்தி அறநூறு தான் கிடைக்கும். ஓகேவா? இந்த ரெண்டு நான் பாக்ஸ் பண்ணியிருக்கேன், இந்த ரெண்டு ரொம்ப முக்கியமான பார்ட்டு. இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இனி அடுத்தடுத்தது அவங்க என்ன கேட்குறாங்க, நாலு சதவீதத்துக்கான பிரின்சிபல் அமௌண்ட் என்னன்னு தானே கேட்குறாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸுங்கிற வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த four x equal to six y, அடுத்து ஈக்குவல் டு எயிட் இசட். இதில் ஃபஸ்ட்டு எக்ஸையும் ஒய்யையும் எடுத்துக்கோங்க. Four x equal to six y. இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒய்யை இசட் எக்ஸாக மாற்றிக்கிறேன். அப்போ ஒய்ங்கிற வேல்யூ மட்டும் தேவை அப்படின்னா என்ன வரும், four x divided by six. இந்த சிக்ஸ் மட்டும் ஈக்குவல் இந்த சைட் போகும்போது டிவைடில் மாறுமா? இப்போ இதை சிம்பிளை பண்ணால் இங்கே ரெண்டுன்னு வரும், இங்கே மூணுன்னு வரும். அப்போது ஒய்யோட value two x divided by three, இது ஒய்யோட வேல்யூ. ஓகேவா? அடுத்தது இப்போ ரெண்டா அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸையும் ஃபோர் எக்ஸையும் எயிட் இசட்டையும் நம்ம ஈக்குவல் பண்ணுறோம். ஓகே, ஈக்குவல் பண்ணோம் அப்படின்னா இங்கே என்ன வரும், டூ டைம்ஸ்னு அடி ஆயிருமா? அப்போ எக்ஸோட வேல்யூ சாரி இசட்டோட வேல்யூ தான் நம்ம மா மாற்றணும். இசட்டோட வேல்யூ எக்ஸ், இந்த ரெண்டு ஈக்குவல் இந்த சைடு போகும்போது டிவைடில் மாறும்.
சரி, இப்போ இசட்டோட வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா X by Z, X by two. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு வேல்யூமே இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ X plus Y plus Z என்ன வேல்யூ வந்தது? இப்போ இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எக்ஸ் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா அப்படியே வச்சிடணும். ஒய் வேல்யூக்கு பதிலாக நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம்? டூ எக்ஸ் டிவைடட் பை த்ரீன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். அடுத்து இசட்டுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம்? எக்ஸ் பை டூ அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். இதோட கூடுதல் எவ்வளோ தான் இருக்கும்? ரெண்டாயிரத்தி அறநூறு. ஓகேவா? இப்போ கீழே இருக்க வேல்யூக்கு எல்சிஎம் எடுங்க, ஆறுன்னு வரும். இங்கே சிக்ஸ் எக்ஸ்னு வரும், இங்கே ஃபோர் எக்ஸ்னு வருமா? ஏன்னா இங்கே டூவால் மல்டி பண்ணால் தான் நம்மளுக்கு ஆறு கிடைக்கும். அப்போ மேலேயும் டூவால் மல்டி பண்ணிடணும். அதே போல் இங்கே த்ரீயால் மல்டி பண்ணணும். அப்போ மேலேயும் த்ரீயால் மல்டி பண்ணோம் அப்படின்னா த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி அறநூறு. இப்போ எக்ஸ் வேல்யூலாம் கூட்டுங்க. ஆறு ப்ளஸ் நாலு பத்து, பத்து ப்ளஸ் மூணு பதிமூணு, பதிமூணு எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி அறநூறு. இந்த ஆறுங்கிற வேல்யூ ஈக்குவல் டு அந்த சைடு போகும்போது டிவை டிவைடில் இருக்க மல்டிப்புளாக மாறுமா? அப்போ ஆறு. நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி அறநூறையும் இன்ட்டு ஆறு மல்டிபிள் பண்ணாதீங்க, ஈஸியாக சிம்பிளை பண்ணிடலாம். ஒரு பதிமூணு பதிமூணு, ரெண்டு பதிமூணா இருபத்தி ஆறு. அப்போ இந்த இரநூறுங்கிறது வருமா? அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? இரநூறு இன்ட்டு ஆறு. அப்போ இரநூறு இன்ட்டு ஆறு ஆயிரத்தி இரநூறு. அப்போது எக்ஸ் அமௌண்ட்டு மட்டும் எவ்வளவு? ஆயிரத்தி அறநூறு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பார்ட்டை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக சிம்ப்ளை பண்ணிடலாம். நம்மளுக்கு என்ன கேட்குறாங்களோ, இப்போ இன்கேஸ் ஒய் வேல்யூ கேட்டாலும் இந்த இந்த பார்ட்டில் இருந்து நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸை வந்துட்டு ஒய்யா மாற்றலாம், அதே போல் இசட்டை வந்துட்டு ஒய்யா மாற்றலாம். இந்த மாதிரி நம்ம மாற்றி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே எக்ஸ் அமௌண்ட் எவ்வளோ வரும்? ஆயிரத்தி இரநூறு. அதாவது நாலு சதவீதத்துக்கான முதலீடு ஆயிரத்தி இரநூறு. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் கண்டிப்பாக நல்லா தெளிவாக யோசித்து ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நூற்றி எழுபத்தி எட்டாவது கொஸ்டின் கவனிங்க. சீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு நாலு ஆண்டுகளுக்கு ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத வட்டி வீதத்தில் தனி வட்டியாக ரூபாய் இருபத்தோராயிரத்தி இரநூத்தி எண்பதை செலுத்தினார் எனில் அசலை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் இங்கே பாயிண்ட்ல இருக்கா? ஸோ இப்போ இது ஆர் வேல்யூன்னு இருக்கட்டும், இது என் வேல்யூ இருக்குது. இந்த வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா simple interest. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? அசல் வேல்யூ பி வேல்யூ கேட்குறாங்க. So S I equal to P N R by hundred. இதில் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். இந்த பாயிண்ட் வேல்யூ நீங்கள் ஈஸியாக மாற்றிடலாம். இப்போ இதில் simple interest எவ்வளவு? இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பது. பிரின்சிபல் அமௌண்ட் தெரியாது. என் வேல்யூ நாலு அப்படின்னு இருக்குது. ஆர் வேல்யூ ஒன்பது புள்ளி அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா? இப்போ நான் ஒம்பது புள்ளி அஞ்சு இதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு டிவைடட் பை பத்து நான் நோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? வேலை முடிஞ்சா? ஒம்பது புள்ளி அஞ்சை நான் தொண்ணூத்தஞ்சு டிவைடட் பை பத்து நான் நோட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம். தான் ஃபஸ்ட்டு இந்த சைடு ஓ நாலால் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாள் நாலு, இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஐநாங்க இருபது, பேலன்ஸ் ஒன்று, பன்னெண்டு அப்படின்னா முன்னாங்க பன்னெண்டு, இந்த ரெண்டுன்னு வரும். எட்டில் பார்த்தோம் அப்படின்னா டூ டைம்ஸ் ஃபோர்னு இருக்கும், ஜீரோ. ஓகேவா? அடுத்து இன்கேஸ் நீங்கள் அஞ்சால் சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஒன்று, பேலன்ஸ் என்ன நாலு, நாற்பத்தஞ்சு அப்படின்னா ஒன்பதுன்னு வருமா? ஓகேவா? இங்கே அஞ்சால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒன்று, அடுத்து மூணு தான் இருக்குது. ஸோ மூணில் அஞ்சு அடங்காது, ஜீரோ சேர்த்துட்டோம்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் சிக்ஸ் டைம்ஸ் வரும், அரைஞ்சா முப்பதுன்ட்டு. பேலன்ஸ் ரெண்டு இருபது அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு அடுத்தது இந்த பத்தொம்போதால் நூற்றி ஆறு நாலு இதை நம்ம டிவைட் பண்ணணும். ஓகே, இப்போ பத்தொம்போது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே எத்தனை எத்தனை வேல்யூ இருக்குது? பத்தொம்போதுனா ஃபைவ் டைம்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபைவ் டைம்ஸ் எடுத்துட்டோம்னா ஐம்பது ப்ளஸ் தொண்ணூற்றி அஞ்சு. ஓகே, ஃபைவ் டைம்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பேலன்ஸ் என்ன இருக்குது? இப்போ தொண்ணூற்றி அஞ்சு போக நூற்றி ஆறில் தொண்ணூற்றி அஞ்சு போக பேலன்ஸ் பதினொன்று இருக்கும். ஓகேங்களா? இப்போ நூற்றி பதினாலு அப்படின்னு வருமா? ஓகே, நூற்றி பதினாலு. இப்போ இங்கே சிக்ஸ் டைம்ஸ் மல்டி பண்ணுங்கள். பத்தொம்போதை சிக்ஸ் டைம்ஸ் மல்டி பண்ணுங்கள். ஐம்பத்தி நாலுக்கு நாலு பேலன்ஸ் அஞ்சு, ஆறு, ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினொன்று, நூற்றி பதினாலு வரும். அப்போது சிக்ஸ் டைம்ஸ் வரும். ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற கிடைக்குதா? இன்னி நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டை கண்டுபிடிக்கணும். இந்த சைடு ஐம்பத்தாறு இருந்தது, டிவைடில் என்ன இருக்குது? நூறு இன்ட்டு பத்து, அப்போ ஆயிரம்னு இருக்கா? அப்போ ஆயிரம் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம். ஓகேங்களா? நீங்கள் அடிச்சு கொடுக்குறது உங்களோட கன்வீனியன்ட். ஓகே, நீங்கள் இந்த இதை எல்லா நம்பரையும் ஒரு சைடு மாற்றிட்டு நீங்கள் சிம்ப்ளை பண்ணுறதாலும் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி வச்சுட்டு நம்ம மேலே இருக்கதா இங்கே இருக்க மேலே இருக்க வேல்யூவால் நம்ம சிம்ப்ளை பண்ணணும். கீழே இருக்க வேல்யூ இந்த சைடு போனுச்சுன்னா மல்டிப்புளாக மாறும். ஓகேவா? ஸோ அதை உங்களோட கன்வீனியன்ட். நீங்கள் எப்படி உங்களுக்கு சின்ன நம்பர்லேருந்து வேறு எந்த நம்பர் சூஸ் பண்ணி சிம்ப்ளை பண்ணுறதாலும் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் கவனிங்க. தருண் இரண்டு லட்சம் ரூபாயை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு வங்கியில் நிரந்தர வைப்பு திட்டத்தில் முதலீடு செய்கிறார். அவ்வங்கி ஆண்டொன்றுக்கு எட்டு சதவீத தனிவட்டி தருகிறது எனில் ஐந்து ஆண்டுகள் முடிவில் அவர் கிடைக்கும் மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இதில் என்ன நோட் பண்ணலாம்? எட்டு சதவீதம் ஆர் வேல்யூ. ஓகேவா? ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது என்னோட வேல்யூ. எவ்வளோ அமௌண்ட்? பிரின்சிபல் அமௌண்ட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் பிரின்சிபல் அமௌண்ட். அவங்க கேட்குறது மொத்த தொகை கேட்குறாங்க. அப்போது அசலும் வட்டியும் சேர்ந்த அமௌண்ட். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வட்டி மட்டும் எவ்வளோ வரும் கண்டுபிடிக்க போகிறோம். என்ன பண்ணுவோம்? எப்பயும் போல் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். பிரின்சிபல் அமௌண்ட்டு ரெண்டு லட்சம். ஓகேவா? ரெண்டு லட்சம் இன்ட்டு என் வேல்யூ அஞ்சு ஆண்டுகள், ஆர் வேல்யூ எட்டு சதவீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ மட்டும்தான் கேன்சல் ஆகும். ஓகே, அப்போ இங்கே ரெண்டாயிரம்னு இருக்குது, ரெண்டாயிரம்னு இருக்குது. இங்கே பார்த்தோம்னா எட்டஞ்சா நாற்பது. ஓகே, அப்போ இருநாங் எட்டு, எட்டுக்கு அப்புறம் இந்த நாலு ஜீரோ. அப்போ எவ்வளோ வரும்? வட்டி மட்டும் எண்பதாயிரம் வரும். அப்போ அசல் ஏற்கனவே ரெண்டு லட்சம் இருக்குது. ரெண்டு லட்சம் ப்ளஸ் எண்பதாயிரம் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். ஓகே, இதுதான் இதற்கான ஆன்சர், ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
நூற்றி எண்பதாவது கொஸ்டின் கவனிங்க. அசல் ஆறாயிரத்திற்கு ஐந்து ஆண்டுகளில் நாலு சதவீத வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் அசல் ரூபாய் எட்டாயிரத்துக்கு மூணு சதவீத வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் சமமாக இருக்கும் எனில் அதன் ஆண்டுகள் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது செகண்ட் பார்ட்டில் ஆண்டுகள் இல்லை, அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதில் நம்மளுக்கு முக்கியமான குழு என்ன அப்படின்னா ரெண்டு தனி வட்டியும் சமம். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு கிடைக்கிற தனி வட்டியும் செகண்ட் கிடைக்கிற தனி வட்டியும் சமம். எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுவோம், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் நம்ம நோட் பண்ணுவோம். இதே போல் இங்கேயும் பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் நம்ம நோட் பண்ணுவோம். கொடுத்துருக்க வேல்யூலாம் கரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஆறாயிரம் இன்ட்டு அஞ்சு ஆண்டுகள் இன்ட்டு நாலு சதவீத வட்டி, இது ஃபஸ்ட்டு. ஓகேவா, இது இப்போ செகண்ட் குரூப்பில் செகண்டில் பார்த்தோம் அப்படின்னா எட்டாயிரம், என் வேல்யூ தெரியாது, அதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆர் வேல்யூ பார்த்தோம்னா மூணு சதவீதம் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா, இதில் இந்த நூறு இந்த நூறு கேன்சல் ஆயிரும். இங்கே இருக்க இந்த மூணு ஜீரோவும் இங்கே இருக்க மூணு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி இருக்கிறதுல கவனிங்க, மூணால் அடிச்சு கொடுக்கலாம். ஓர் மூணு மூணு, இரு மூணு ஆறு. ஓகேவா, அடுத்து நாலால் அடிச்சு கொடுத்தோம்னா ஓர் நாள் நாலு, இரு நான்கு எட்டு. அப்போ இந்த ரெண்டும் இந்த ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி இருக்கிறது இந்த அஞ்சு மட்டும்தான். அப்போது என்னோட வேல்யூ என்ன, இந்த ஐந்து ஆண்டுகள். ஓகேங்களா, ஸோ அஞ்சு ஆண்டுகள். இதை எதையுமே மல்டிபிள் பண்ண தேவையில்லை, கரெக்டான நம்பர் பார்த்து சிம்பிளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஸோ ஐந்து ஆண்டுகள்ங்கிறதா இதற்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நூற்றி எண்பத்தி ஓராவது கொஸ்டின் கவனிங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையின் தனி வட்டியானது அசலின் ஒன்று பை சாரி ஒன்பது பை பதினாறு மடங்கிற்கு சமம். வட்டி வீதமும் வருடமும் எண் மதிப்பில் சமமாக இருக்கும்போது வட்டி வீதத்தையும் வருடத்தையும் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிறதுல அசலோட, அதாவது தனி வட்டியானது அசலின் ஒன்பது பை பதினாறு மடங்கு. ஓகே, இந்த மாதிரி மடங்கு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அசல் வந்து ஒரு மடங்காக இருக்கும். அதாவது பிரின்சிபல் அமௌண்ட்டு ஒரு மடங்காக இருந்துச்சு அப்படின்னா அதோட வட்டி அமௌண்ட்டு, தனி வட்டி அமௌண்ட்டு இந்த அசலில் ஒன்பது பை பதினாறு மடங்கு. அப்போ என்ன வரும், ஒன்பது பை பதினாறுன்னு வரும். ஓகேவா, இது பிரின்சிபல் அமௌண்ட்டோட வேல்யூ ஒரு மடங்கு. தனி வட்டியோட ப பங்கு என்ன அப்படின்னா அசலில் ஒன்பது பை பதினாறு. அப்போ ஒன்று இன்ட்டு அந்த ஒன்பது பை பதினாறு போடும்போது அதே வேல்யூ தான் வந்துடும். மீதி இருக்கிறதுல என்ன, காலமும் வட்டி வீதமும் சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டுக்குமே நம்ம வேறு வேறு வேல்யூ போகிறதுக்கு போல எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். என்னும் எக்ஸ் தான், ஒய்யும் எக்ஸ் தான், ஆரும் எக்ஸ் தான். ஓகேவா, இப்போ இதே கான்செப்டை பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட், இது வந்துட்டு எதுக்குரியது, தனி வட்டிக்குரியது. ஓகேவா, சப்ஸ்டிட் பண்ணுங்கள். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட பங்கு என்ன, ஒன்பது பை பதினாறு. ஓகே, பிரின்சிபல் அமௌண்ட்டு ஒன்று. ஓகே, என் வேல்யூ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், ஆர் வேல்யூ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், டிவைடட் பை ஹண்ட்ரட். அப்போ இந்த எக்ஸ் எக்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கும், எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கும். இந்த நூறு ஈக்குவல் அந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறும். அப்போ ஏற்கனவே ஒன்பது பை பதினாறு அந்த சைடு இருக்குது, இப்போ இன்ட்டு நூறு அப்படின்னு மாறும். இந்த இங்கே கொடுத்துருக்க எல்லா நம்பருமே வந்துட்டு ஒரு வர்க்க எண்ணு தான். அப்போ இதுலேருந்தே நம்ம டேரெக்டாக எக்ஸ் மட்டும் கண்டுபிடிச்சிடலாம். ஒன்பதுங்கிறது மூணோட வர்க்கம், பதினாறுங்கிறது நாலோட வர்க்கம், நூறுங்கிறது பத்தோட வர்க்கம். ஓகே, அப்போ சிம்பிளை பண்ணுங்கள். இங்கே ரெண்டுன்னு வரும், இங்கே அஞ்சுன்னு வரும். இனி நம்ம மல்டிபிள் பண்ணது என்ன, மூணு இன்ட்டு அஞ்சு. அப்போ எக்ஸோட வேல்யூ மூவஞ்சா பதினஞ்சு பை ரெண்டு. அப்போ என்ன வரும், பதினஞ்சில் பாதி ஏழரை. ஓகேவா? ஸோ அப்போது இந்த எக்ஸோட வேல்யூ ஏழரை, காலமும் ஏழரை ஆண்டு, ஆறும் ஏழரை சதவீதம். ஓகே, அப்போது ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நூற்றி எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் கவனிங்க. ராம் என்பவர் மாதா மாதம் ரூபாய் இரநூறை வங்கியில் தொடர் வைப்பு தொகை மூலம் செலுத்தி வந்தார். ஆறு வருடம் முடிவில் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறை பெற்றுக்கொண்டார் எனில் வங்கி அவருக்கு அளித்த தனி வட்டி வீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அந்த ஃபார்மேட் மட்டும் கிடையாது. இதில் எக்ஸ்ட்ரா இன்னொன்று என்ன, மாதம் மாதம் அமௌண்ட் கட்டுறதுனால இது ரெண்டு பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிற வரும். ஃபஸ்ட்டு மாதம் மாதம் கட்டுற அமௌண்ட்டு, அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டுங்கிறது இரநூறுவா நோட் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு வருஷம் முடிவில் அவங்க கட்டியிருக்க அந்த பிரின்சிபல் அமௌண்ட் அதை என்ன எடுத்தோம்னா பிஎன்னு எடுத்துக்குவோம். ஓகேவா? பிஎன்னு எடுத்துக்கிறது வேல்யூ என்ன வரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு இரநூறுவா கட்டுனா, ஒரு மாதத்துக்கு இரநூறுவா கட்டுனா ஆறு வருஷத்துக்கு, அப்போ ஆறு வருஷத்துக்கு ஃபஸ்ட்டு எத்தனை மாதம் இருக்குது? ஆறு இன்ட்டு பன்னெண்டுன்னு போட்டோம்னா எழுபத்தி ரெண்டா? ஓகே, இந்த எழுபத்தி ரெண்டுங்கிறத என் வேல்யூன்னு எடுத்துக்குவோம். ஓகே, என் வேல்யூன்னு எடுத்துக்குவோம். அதனால தான் இந்த எண்ணு நோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ எழுபத்தி ரெண்டு இன்ட்டு இரநூறு அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளோ வரும்? இப்போ இந்த ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கிறேன், ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் நாலு, இங்கே ஏழு நாலா ஏழு ரெண்டா பதினாலு. அப்போ பதினாலாயிரத்தி நானூறு மொத்த பிரின்சிபல் அமௌண்ட்டு. மாதம் மாதம் கட்டுற பிரின்சிபல் அமௌண்ட்டு இரநூறுவா. ஆறு வருஷம் முடிவில் அவங்க கட்டியிருக்க பிரின்சிபல் அமௌண்ட்டு பதினாலாயிரத்தி நானூறு. ஓகே, இது கிளியராக புரிஞ்சா? அடுத்தது இந்த இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மாதம் மாதம் போஸ்ட் ஆஃபீஸில் கட்டுற இந்த மாதிரி இப்போ மாடலுக்கு என் வேல்யூங்கிறது நம்ம கேபிட்டல் என் யூஸ் பண்ணோம். ஓகே, அந்த கேபிட்டல் எண்ணுக்குமே ஒரு ஃபார்முலா இருக்குது. One divide by twelve into N into N plus one divided by two. First இந்த என் வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். ஓகேவா? கேபிட்டல் என் வேல்யூ, இதில் என் வேல்யூங்கிற எழுபத்தி ரெண்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேனா, ஸோ அந்த வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணணும். ஒன் டிவைடட் பை டுவெல் இங்கே எழுபத்தி ரெண்டுன்னு வரும். அடுத்தது என்ன, எழுபத்தி ரெண்டோட ஒன்று ஆட் பண்ணோம்னா எழுபத்தி மூணுன்னு வரும், டிவைடட் பை ரெண்டு. ஓகேவா? இப்போ இங்கே கவனிங்க, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, ஆறு பன்னெண்டா எழுபத்தி ரெண்டு. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. ஓகேவா? இப்போ கேபிட்டல் என்னோட வேல்யூ என்ன? கேபிட்டல் என்னோட வேல்யூ மூணு இன்ட்டு எழுபத்தி மூணு, மூணு இன்ட்டு எழுபத்தி மூணு மல்டிபிள் பண்ணோம்னா மூணா ஒம்பது, இங்கே மூவேலா இருபத்தி ஒன்று, இரநூத்தி பத்தொம்போதுங்கிறது தான் இந்த வேல்யூ. நம்ம இந்த ரெண்டில் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு இன்ட்டு எழுபத்தி மூணு அப்படியே வைக்கிறதா வச்சுக்கலாம், இரநூத்தி பத்தொம்போதுன்னு வச்சுக்கலாம். இப்போ மூணு இன்ட்டு எழுபத்தி மூணுங்கிறது இருக்கட்டும். ஓகேவா? ரைட். இதில் மொத்த பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிச்சிருக்கோம், என் வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ மொத்த அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏ ஈக்குவல் டு இந்த ஃபார்முலாங்கிற நோட் பண்ணுறோம். அதாவது மொத்தம் ரெண்டு ஃபார்முலா எக்ஸ்ட்ரா வரும். இந்த ஃபார்முலா இதுலேருந்து நம்ம என் வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு மொத்த பிரின்சிபல் அமௌண்ட், மொத்த அமௌண்ட் வந்து பார்த்தோம்னா P N plus P N R divided by hundred. Okay, அவர் கிடச்சிருக்க மொத்த அமௌண்ட் என்ன? பத்தொன்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறுன்னு கிடச்சதா? ஓகே, மொத்த பிரின்சிபல் அமௌண்ட் மட்டும் அவர் ஆறு வருஷம் முடிவில் கட்டியிருக்கிறது பதினாலாயிரத்தி நானூறு ப்ளஸ் மாதம் மாதம் கட்டக்கூடிய பிரின்சிபல் அமௌண்ட்டு இரநூறு. என் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க மூணு இன்ட்டு எழுபத்தி மூணு இன்ட்டு ஆர் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும், டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா? ஸோ அப்போ இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ மீதி இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பதினாலாயிரத்தி நானூறு இந்த சைட் போகும்போது மைனஸாக மாறிடுமா? அப்போது பத்தொன்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறில் இந்த பதினாலாயிரத்தி நானூறு போயிருந்துச்சு அப்படின்னா இப்போ இங்கே ஆறு, இங்கே அஞ்சு, இங்கே ரெண்டு, இங்கே அஞ்சு, சாரி. இப்போ இங்கே மீதி இருக்க அமௌண்ட்டு அந்த ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு. அப்போ ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இந்த சைடு இருக்க அமௌண்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு எழுபத்தி மூணு இன்ட்டு ஆர் வேல்யூ. ஓகேவா? இப்போ ஒவ்வொன்றா சிம்ப்ளை பண்ணலாமா? இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே டூ டைம்ஸ் வரும், பேலன்ஸ் ஒன்று பன்னெண்டு அப்படின்னா ஆறுன்னு வரும். இங்கே மறுபடியும் டூ டைம்ஸு பேலன்ஸ் ஒன்று பதினாறு அப்படின்னா எட்டு அப்படின்னு வரும். இப்போ அடுத்து மூணால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா மூணால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே மூவட்டா இருபத்தி நாலு பேலன்ஸ் ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு வருமா? இருபத்தி ரெண்டு அப்படின்னா முபேலா இருபத்தி ஒன்று பேலன்ஸ் ஒன்று பதினெட்டு அப்படின்னா ஆறு. ஓகேவா? இப்போ எட்நூற்றி எழுபத்தி ஆறு இருக்குது, இங்கே எழுபத்தி மூணு இருக்குது. இதில் இருந்து நம்ம ஆர் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஆர் வேல்யூ என்ன? எட்நூற்றி எழுபத்தி ஆறு டிவைடட் பை எழுபத்தி மூணு. ஓகேவா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். எழுபத்தி மூணுங்கிறது ஒரு டைம் மட்டும் தான் வரும். அப்போது எண்பத்தி ஏழில் எழுபத்தி மூணு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் பதினொன்று. ஓகேங்களா? பதினொன்று பதினொன்று இங்கே ஆறு நூற்றி பதினாறு நாலு. எஸ், இப்போ நாலு நூற்றி பத நூற்றி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? அதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். நூற்றி நாற்பத்தி ஆறு மீதி இருக்கிறது நூற்றி நாற்பத்தி நாற்பத்தி ஆறு. எழுபத்தி மூணு டூ டைம்ஸ் நீங்கள் மல்டிபிள் பண்ணுங்கள், நமக்கு நூற்றி நாற்பத்தாறு கிடச்சிரும். அப்போ இங்கே ரெண்டுன்னு கிடைக்கும். ஆரோட வேல்யூ ஃபைனலாக என்ன பண்ணியிருக்கோம்? பன்னெண்டு பர்சன்டேஜுங்கிற கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, இது ஒர்க்கு அதிகம், நல்லா கவனமாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்? ஃபஸ்ட்டு மொத்த பிரின்சிபல் அமௌண்ட் என்னங்கிறத கண்டுபிடிச்சிருக்கேன். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கேபிட்டல் என்னங்கிற கான்செப்ட் இங்கே வரும். ஓகேவா? ஸோ இது ரெண்டாவது என் வேல்யூ என்ன அப்படிங்கிற பார்த்துருக்கு. மூணாவது தான் அந்த மொத்த அமௌண்ட்டோட நான் கம்பேர் பண்ணிவிட்டு ஆர் வேல்யூ என்ன அப்படிங்கிற கண்டுபிடிச்சிருக்கு. நீங்கள் அடுத்தடுத்து சிம்ப்ளை பண்ணுறதாலும் நீங்கள் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக சிம்ப்ளை பண்ணால் சிம்ப்ளை பண்ணலாம். ஓகேவா? ரைட். ஸோ அப்போ ஆரோட வேல்யூ பன்னெண்டு பர்சன்டேஜுங்கிற கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது மூணு கான்செப்ட் மெத்தட் நான் நல்லா தெளிவாக பாருங்கள். இது மாதிரி மாடல் ஏற்கனவே நான் நம்மளோட வீடியோஸில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மாடலையும் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நூற்றி எண்பத்தி மூணாவது கொஸ்டின் கவனிங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு வருடம் மற்றும் நான்கு வருடங்களின் முறையே எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது மற்றும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிடைக்குமெனில் அதன் வட்டி சதவீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வட்டி முறை தனி வட்டி என கொள்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வருஷமும் அதோட மொத்த தொகை, ஓகேவா? இது வந்து மொத்த தொகை எப்படி சொல்கிறோம்? இப்போ ஒரு குறிப்பிட்ட அசல் எவ்வளோன்னு தெரியாது, ஆனால் ஆறு வருஷம் முடிவில் அது எவ்வளோவா கிடச்சிருச்சு, எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாக கிடச்சிருச்சு. அப்போது அதுக்குள்ளே என்ன இருக்குது? அசலும் வட்டியும் இருக்குது. அதனால அந்த வேல்யூவை மொத்த தொகைன்னு வச்சுட்டோம். இந்த மாதிரி அதோட ஆண்டும் மொத்த தொகையும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பெரிய வருஷத்துக்குரியதை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணுங்கள். இப்போ ஆறு வருஷம் தான் பெருசு, ஆறு நாலுலையும் பார்த்தோம்னா ஆறு வருஷம் தான் பெருசு. இந்த ஆறு வருஷத்தில் கிடச்சிருக்க மொத்த தொகை எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது. அதே இது நாலு வருஷத்தில் கிடச்சிருக்க மொத்த தொகை பார்த்தோம்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகே, இப்போ இதிலிருந்து தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட்டு சேஞ்சஸ், இப்போ நாலு வருஷத்துலேருந்து ஆறு வருஷத்துக்கான அமௌண்ட்டு வந் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு அப்படின்னா அசல் அமௌண்ட் அப்படியே தான் இருந்திருக்கும், வட்டி அமௌண்ட்டு தான் கூடிக்கிட்டே போகும். வட்டி அமௌண்ட் தானே அடுத்தடுத்த வருஷங்கள் ஆட் ஆகிட்டே இருக்கும், அசல் அமௌண்ட் அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? அப்போ இதுக்கான வித்தியாசம் பாருங்கள். வருஷத்துக்கான வித்தியாசம் ஆறு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு வித்தியாசம் என்ன? ரெண்டு. ஓகே, இந்த ரெண்டு வருஷத்துக்கான வட்டி மட்டும் இந்த மொத்த தொகைக்கும் இந்த மொத்த தொகைக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ ஜ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே ஜீரோ, எட்டில் ரெண்டு போனுச்சு அப்படின்னா ஆறு, இங்கே எட்டு, அப்போ இங்கே பதினெட்டு, பதினெட்டில் ஒம்பது போனுச்சு அப்படின்னா ஒன்பது. ஓகே, இங்கே ஏழு ஏழு கேன்சல் ஆயிரும். அப்போ ரெண்டு வருஷம் முடிவில் கிடச்சிருக்க வட்டி அமௌண்ட்டு மட்டும் தொள்ளாயிரத்தி அறுபது. இப்போது நம்ம பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மொத்த தொகையிலிருந்து வட்டியை மட்டும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டு கிடச்சிரும். ஓகேவா? ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன, இந்த எத்தனை வருஷத்துக்கான மொத்த தொகை இருக்கோ அத்தனை வருஷத்துக்கான வட்டி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம ரெண்டையும் மைனஸ் பண்ண முடியும். ஆனால் இங்கே கவனிங்க, ஃபஸ்ட்டு நாலு வருஷத்துக்கான மொத்த தொகைன்னு இருந்துச்சு அப்படின்னா வட்டி வந்து இங்கே ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், இதையும் வந்து நாலு வருஷத்துக்கு, இப்போ ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு கிடச்சி அப்படின்னா இதை இன்ட்டு ரெண்டுன்னு பண்ணோம்னா நாலு வருஷம் தானே. அப்போ இதையும் இன்ட்டுன்னு பண்ணீங்க அப்படின்னா ஜீரோ, இங்கே பன்னெண்டுக்கு ரெண்டு பேலன்ஸ் ஒன்று, இங்கே பத் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான் நாலு வருஷத்துக்கான வட்டி. புரியுதுங்களா? ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தொள்ளாயிரத்தி அறுபது, நாலு வருஷத்துக்கான வட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகே, அப்போ இதுவும் நாலு வருஷத்துக்கான வட்டியே கிடச்சிருச்சா? இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் என்ன பண்ணணும், இந்த ஏ நாலு வருஷத்துக்கான ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிறதும் நாலு வருஷத்துக்கான வட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இங்கே ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகே, இங்கேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இப்போ இதை ம மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா பிரின்சிபல் அமௌண்ட் மட்டும் ஆறாயிரம் கிடைக்கும். ஓகேவா? பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிச்சோமா? ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது என்ன, அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ரைட். இப்போ இதில் என்ன பண்ணணும், எப்பயும் போல் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா என்ன, பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா? இங்கேயும் நம்ம ஒரு கண்டிஷன் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, ஒருவேளை ரெண்டு வருஷத்துக்கான வட்டியை யூஸ் பண்ணோம்னா, தனி வட்டி இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, ரெண்டு வருஷத்துக்கான வட்டி தொள்ளாயிரத்தி அறுபதுன்னு யூஸ் பண்ணோம்னா அந்த ரெண்டு வருஷத்தான் யூஸ் பண்ணணும். ஓகே, நம்ம மறந்தா அப்படி நாலோ ஆறோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே, வருஷம் வந்துட்டு என்ன ரெண்டு, வட்டி தொள்ளாயிரத்தி அறுபது, ரெண்டு வருஷத்துக்கான வட்டியை யூஸ் பண்ணோம் அப்படின்னா பிரின்சிபல் அமௌண்ட் ஆறாயிரத்தோட இந்த என் வேல்யூ ரெண்டும் தான் யூஸ் பண்ணணும். இன்ட்டு ஆர் வேல்யூ தெரியாத தான் நம்ம கண்டுபிடிக்கணும். Divided by hundred. So அப்போ இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். மீதி ஆறால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஓர் ஆறு ஆறு, பேலன்ஸ் மூணு முப்பத்தாறு அப்படின்னா ஆறு ஆறா முப்பத்தி ஆறு. அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு. இதுல இருந்து ஆறு வேல்யூ என்ன கண்டுபிடிக்கிறோம்? எட்டு சதவீதம்னு கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆறு வேல்யூ எட்டு சதவீதம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, அப்போ அசலும் அந்த மொத்த தொகையும் கொடுத்ததில் பிரின்சிபல் அமௌண்ட்டு மட்டும் கேட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த பார்ட்டோடைய ஒர்க்கு முடிஞ்சுச்சு, இந்த பார்ட்டோடைய ஒர்க்கு முடிஞ்சுச்சு. ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது என்ன? தனி வட்டி. ஆனால் அந்த வட்டி வீதத்தை கேட்டிருக்கனால அதுக்கப்புறமும் நம்ம இந்த ஒரு ஸ்டெப்பு நம்ம பண்ணுறோம். ஓகே, மொத்தம் ரெண்டு ஸ்டெப்பு நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும், ரெண்டு வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தனி வட்டி. ஓகே, இதுக்கப்புறம் நூற்றி எண்பத்தி நாலுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கூட்டு வட்டி, அதை அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.